நாம் என்ன படிக்க வேண்டும் என்பது நாம் தான் முடிவு பண்ணணும் நாம் என்ன சாப்பிடணுன்றதை நாம் தான் முடிவு பண்ணுறோம் நம்ம என்ன துணி போடுறோம்ன்றதை நம்ம தான் முடிவு பண்ணணும் இந்த அரசாங்கம் முடிவு பண்ணக்கூடாது இந்த அரசும் ஆட்சியாளர்களும் நம்ம பசங்க என்ன படிக்கணும் என்ன பண்ணணும் அப்படின்றத இவங்க இஷ்டத்துக்கு தன்னிச்சையாக முடிவுங்க ஏதாவது கருத்து கேட்பு கூட்டம் நடத்துனாங்களா மற்றது எல்லாத்துக்கும் கருத்து கேட்பு கூட்டம் நடத்துனாங்களே இதுக்கு நடத்துனாங்களா இங்கே பாருங்கள் ஆந்திராவில் அவரோட சந்திரபாபு நாயுடு மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க நீங்கள் தாய்மொழியை கற்றுக்குங்க அறிவு வளர்க்குறதுக்கு உலக அளவில் போய் வேலை செய்கிறதுக்கு எல்லா மொழியும் கற்றுக்குங்க நீங்கள் எந்த மொழி வேணாலும் படிங்கன்னு அவர் சொல்கிறார் அவர் முதலமைச்சரா இல்லை இவர் முதலமைச்சரா இவரை எப்படி கீழ்ச்சிருக்காரு பாரு இவரை இனியாவது ஜனங்கள் இதை பார்த்து திருந்துங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு முழுசாக பார்த்துட்டு திருந்துங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நீங்கள் வந்து இந்தி திணிப்பு இந்தி திணிப்பு

அவர் எம்பி ஆயிட்டார் மினிஸ்டர் ஆயிட்டார் எப்படி ஆனார்னா அவர் இந்தி எழுதுவாரு படிப்பாரு உடனே ஏன்னா பிரசன்ஸ் உடனே சொல்லிட்டார் அப்ப தயநிதி மாறம் படிக்கும் போது இந்தி இருக்குது தமிழ்நாட்டில் எங்க இருக்குதுன்னா தனியார் பள்ளிக்கூடத்தில் இந்தி இருக்குது தனியார் பள்ளிக்கூடம் பார்த்தீங்கன்னா இந்தி இருக்குது இன்னைக்கு இந்தி எதிர்ப்பு இந்தி திருப்பி போராட்டம் பண்ற எல்லா தலைவருடைய குழந்தைங்க பேரம் பேத்தி மக மகள் எங்க படிக்கிறாங்கன்னா தனியார் பள்ளிக்கூடத்தில் அந்த அப்ளிகேஷன்ல கேட்கறான் செகண்ட் லாங்குவேஜ் என்னன்றான் இந்தியா

அரசாங்க பள்ளிக்கூடம் எதுக்கு இங்க இந்தி திணிக்க கூடாது இந்தி வரக்கூடாது அப்ப அரசாங்க பள்ளிக்கூடத்துல யார் படிக்கிறார் ஏழை குழந்தைங்கதான் படிக்கக்கூடாது ஏழை குழந்தைங்கதான் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்குது அப்ப இங்க வட்டத்தான் எதிர்க்கிறான் அப்ப இந்த அரசாங்க பள்ளிக்கூடத்துல எங்காவது இவங்க போராட்டம் பண்ற அது சுபவியா இருக்கட்டும் வீரமணியா இருக்கட்டும் சீமானா இருக்கட்டும் அவங்க உறவுக்காரர் அந்த குழந்தை இங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறான்னா படிக்கிறதே கிடையாது எல்லாம் தனியார் பள்ளிக்கூடம் அப்ப அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ஏழை குழந்தைங்க ஒரு மொழியை கத்துக்க கூடாது அவ்வளவுதான் அவங்க நோக்க ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் உண்மைதான் இந்தி மூலியமா சமஸ்கிருதம் வரும் சமஸ்கிருதம் மூலியமா அவனுடைய தத்துவம் கொள்கை வருது உண்மைதான் அதுக்கு வேண்டிய ஆட்சி உங்ககிட்ட இருக்குது அதிகாரம் இருக்குது அதுக்கு வேண்டிய இந்த தரமான ஒரு கல்வி கொடு நீ தரமான இன்னைக்கு எவ்வளவு பட்டதாரியில பாக்குறேன் நான் அரசாங்க பள்ளிக்கூட படிச்சுட்டு அரசாங்க கல்லூரியில படிச்சுட்டு எம்எல் முடிச்சுக்கிறான் பிகாம் முடிச்சுக்கிறான் எம் காம் படிச்சுக்கிறோம் எம்ஏ படிச்சுக்கிறோம் ஒருத்தன்தான் முட்டாளி பரவாயில்ல இருக்கிறோம் ஒரு லாங்குவேஜ் இருக்குது இங்கிலீஷ்ன்ற லாங்குவேஜ் அதை எழுதி பாஸ் பண்றோம் எக்ஸாம் பிளஸ் டூ டிகிரி படிக்கிறோம் ஆனா ஆங்கிலம் பேசுனா தடுமாற்றம் வரும் ஆனா அரசாங்கத்துல அனுமதி வாங்கி பர்மிஷன் வாங்கி நடத்துற பள்ளிக்கூடத்தில் பாக்குறேன் மூணாம் கிளாஸ்லயே குழந்தை இங்கிலீஷ் பேசுது அஞ்சாம் கிளாஸ்ல பாத்தீங்கன்னா ரொம்ப தரவா பேசு அப்போ இந்த தனியார் மையமா இருக்கக்கூடிய இந்த செக்டார் இந்த சிஸ்டம் பேச வைக்குது அரசாங்க செக்டார் அரசாங்க சிஸ்டம் பேச வைக்கல இதுதான் ஒண்ணு அப்ப பிரச்சனை யாரு கிட்ட இருக்குதுன்னா அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்குது